மேடையில் விஜய் சேதுபதி தான் அப்படி பேச சொன்னார். ஆனால் அங்கே நடந்ததே வேறு. இந்த மாதிரி Arnav சொன்ன ரகசியம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லேருந்து ரெண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா Arnav வெளியேறி இருந்தார். அப்போது மேடையில் விஜய் சேதுபதி முன்னாடி உள்ளே இருக்கிற போட்டியாளர்களை ஜால்ராஸ் அப்படிங்கிற மாதிரி பங்கமாக திட்டியிருந்தார். அதுக்கு விஜய் சேதுபதி அர்ணவை கண்டிச்சிருந்தார். அதை பற்றி Arnav இப்போ ஃபர்ஸ்ட் டைம் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஏற்கனவே சின்னத்திரை ரசிகர்களுக்கு பிரபலமானவர் தான் Arnav. அவர் விஜய் டிவியில் செல்லம்மா சீரியலில் கதாநாயகனாக நடித்து பிரபலமானதை விடவும் அவருடைய குடும்ப பிரச்சனைகள்னால தான் அதிக அளவில் பிரபலமானார். அவர் சீரியல் நடிகை திவ்யா ஸ்ரீதரை காதலிச்சு திருமணம் செஞ்சது, அதுக்கப்புறமா மனைவியோட பிரச்சனை, இந்த மாதிரி அர்ணவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. தனக்கு இருந்த கெட்ட பெயரை நீக்கணும் அப்படின்ட்டு தான் Arnav பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே போனார். அங்கே பெண் போட்டியாளர்கள்கிட்டையும் நிகழ்ச்சி பார்க்குற பெண் ரசிகைகள் கிட்டையுமே நல்ல பெயர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Arnav செஞ்ச செயலே இவருக்கு வினையாக அமைஞ்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆண் போட்டியாளர்கள் தன்னை அவங்களோட சேர்த்துக்கவே இல்லை. அவரோட கருத்திலிருந்து தான் தனிச்சிருக்கிறதுனால அவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Arnav பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அதுலேயும் எலிமினேஷன் ஆகி வெளியே வந்து விஜய் சேதுபதி முன்னாடி மேடையில் பேசும்போது ஆண் போட்டியாளர்களை ஜால்ராஸ் அப்படிங்கிற மாதிரியும் சொம்பு தூக்கி அப்படிங்கிற மாதிரியாவும் கலாய்ச்சார். அதுக்கு விஜய் சேதுபதி குறுக்கிட்டு கடுமையாக பேசுறது எல்லாமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் பேசியிருக்கணும், வெளியே வந்ததுக்கு அப்புறமா இப்போ அவங்க என்னோட கண்டஸ்டன்ஸ், நீங்கள் அவங்கள அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடுத்திருந்தார். இது இணையத்தில் அதிகமான விமர்சனங்களை சந்திச்சுது. தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் Arnav இதை பற்றி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதில் அவர் பேசும்போது, முதல்ல விஜய் சேதுபதி தான் என்கிட்ட பாலிஷ் பண்ணுற மாதிரி பேசாத, உன் மனசில் இருக்கிறத போட்டியாளர்கள் கிட்ட பேசுன்னு சொன்னார். அவர் சொன்னதுனால தான் நானும் மனசில் இருந்ததை பேசினேன். ஆனால் திடீர்னு இங்கே வந்து வன்மத்தை கக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் நான் பேசினது அவருக்கு ஏதோ தப்பாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பேசினது தப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு ஆண்கள் கொடுத்த அவார்டை நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். ஒருவேளை நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எலிமினேட் ஆகாமல் இருந்திருந்தா அடுத்த வாரத்தில் என்னுடைய இன்னொரு முகத்தை அங்கே இருக்கிற போட்டியாளர்கள் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. இப்போது Arnav பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, அர்ணவினுடைய மனைவி திவ்யா ஸ்ரீதர் பார்த்தீங்கன்னா one of the wild card கண்டஸ்டண்ட்டாக Bigg Boss வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் பரவலாக இருந்துச்சு. ஸோ அது குறித்துமே இப்போ திவ்யா ஸ்ரீதர் பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது தன்னுடைய அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திவ்யா ஸ்ரீதருக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வர அந்த கேப்பில் கூட அவங்க குழந்தைய ரொம்பவே மிஸ் பண்ணுறதாகவும், பிக் பாஸுக்கு போனால் என்னுடைய குழந்தைய விட்டு நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அதனால் நான் பிக் பாஸுக்கெலாம் வரலை அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் எல்லாருமே என்ன அர்ணவோட முன்னாள் மனைவின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கும் அர்ணவுக்கும் இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, அதனால் நான் முன்னாள் மனைவி கிடையாது, இப்போதைய மனைவியை நான் தான் அப்படிங்கிற மாதிரி Arnav குறித்த விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா திவ்யா ஸ்ரீதர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.